நீங்க கன்னடத்துல பேசுப்பா, யாருப்பா உன்கிட்ட பேசுவா? நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களாப்பா? என்ன திடீர்னு சந்திரமுகியா பேசுறீங்க, ஒன்றும் புரியல. அப்படியா சந்திரமுகியா பேசுன? ஆமா நவீனா. ஹாய், நமஸ்காரம். வாத்தி கமிங். வணக்கம். ஹாய் ராக்கி. சந்தப்பா சந்தப்பாவா கரெக்டாக படிச்சனா? ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சதீஷ் ஹாய். ராக்கி என்னது அம்புலாம் வர பறக்குது? அட அட என்ன? Hi brother. எங்களுக்கு சொல்லி கொடுங்க தெலுங்குல. தெலுங்குலையா? ம் நமஸ்தேவே தெலுங்கு தான் நினைக்கிறேன். அப்படியே ஹண்டர் நீங்க தான் நேம் மாத்தி வச்சுட்டு வந்திருக்கீங்களா? தின்னாரா தின்னாரா அதை அவர் சொல்லி கொடுக்குறாரு பாருங்க, கத்துக்குங்க. நல்லா இருக்கேன். என்னங்க ஜி ஜி ஜின்னு போட்டிருக்கீங்க? Where are you from? Madurai. Hello Naveen hi. Velu சாப்பிட்டியா? மாம்சே வணக்கம். எங்க ஆளை காணோம்? எங்க வீட்டில் இருக்க குட்டீஸ் பேர் நாலு பேர் இருக்காங்க. டாம்சி, பாப்பா, பிங்கி, பட்டர்ஃப்ளை, பட்டு. அம்மா என்ன ஸ்பீடாக பார்க்குற? பட்டர்ஃப்ளை, ஏ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. இவன் தான் குட்டி தான் அது. சாப்பிட்டேன் நவீன், நீங்க சாப்பிட்டீங்க தம்பி? மாமா அக்கா ஏன் கமெண்ட்ஸ் படிக்கவே மாட்டேங்கிறாங்க மாம்சு? வேலன் படிச்சுட்டேனேப்பா, என்னப்பா? அரவிந்த் பூ கொடுக்கறதுக்கு மகிழ்ச்சி. அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்கும் நல்லபடியா விநாயகருடைய அருளை பெற்று சந்தோஷமா இருங்க, சரிங்களா? ராக்கி தொடப்பக்கட்டா ஏதாவது திட்டுவண்டா போடா அந்த பக்கம் கம்மநாட்டி.
வணக்கம் மணி. சக்தி ஹாய். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்க நீங்க சாப்பிட்டீங்களாங்க? எப்பா தம்பி, நேத்து நீ தானேப்பா கவிதை மழை பொழிஞ்ச? டுடே புரோட்டா. ஏன் வெளியில சாப்பிட்டியா கீழ்? சரி விடு, நம்ம வீட்டில் அந்த தக்காளி தொக்கு முட்டை போட்டு. பாப்பா ராக்கெட் ராஜா, எந்த ஊர்ல இருக்கீங்க? மதுரை. மதுரை மானா மதுரை. ஆமா அக்கா, ஞாபகம் இருக்கா? ஞாபகம். ஹாய் அக்கா. Hi hi Madurai Murugan hello. இதெல்லாம் ஏ ராஜேஷ், மரியாதையா பேசு. மதுரையில் விநாயகர் சேலை கம்மியாக நல்லா எங்களுக்கு வாங்கி தரீங்களா அக்கா? வாப்பா, மதுரைக்கு வந்து வாங்கிக்க வா. Happy birthday sister. அப்படியா? சரிப்பா, ஹாப்பி பர்த்டேப்பா உனக்கு. போப்பா. சாப்பிட்டேன் மாம் சார். நீங்கள்? கோழி பெருசு சிந்து கவிதை கவிதை பர்த்டேவா அக்கா? எப்பா அவர் நம்மளை கலாய்ச்சிட்டாராம்ப்பா. விநாயகர் சதுர்த்திக்கு நம்மளை கலாய்க்கிறாராம் அவர். இரவு வணக்கம். மாட்டு தாவணிப்பா.